வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, சஷ்டியினுடைய விடியலில் இந்த திருச்செந்தூர் முருகன் உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற பாரத்தை குறைத்து விட வந்திருக்கின்றேன். என் குழந்தை யோசிக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் சரியானதொரு தீர்வை கொடுக்க வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எதுவாக இருந்தாலுமே அது உனக்கு நன்மையை கொடுக்கும் என்பதனை உன் அப்பன் நான் உறக்கச் சொல்ல வந்திருக்கின்றேன். கந்தனை தேடினாயா? அப்பன் முருகன் உன் வீட்டிற்கு இன்று வருவார் என்று நீ நினைத்தாயா? என் பிள்ளையே, நீ என்னை நினைக்கிறாயோ இல்லையோ, இந்த கந்தன் எப்பொழுதுமே உன்னை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு உனக்காக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்கும் எல்லாமும் எப்பொழுதுமே உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நொடியிலிருந்து உனக்கு வேண்டி நான் செய்யக்கூடிய எல்லாவற்றையுமே நான் உனக்கு என்னாலும் தெளிவாக கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, இன்று சஷ்டி ஆரம்பித்து விட்டது. இந்த நாளில் என் பிள்ளை, நீ உன் மனதிற்குள் என்ன நினைத்து கொண்டு எனக்காக விரதம் இருந்தாலும் அதை இந்த கந்தன் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பேன். உனக்கு சரியான ஒன்றை தரமாட்டேன் என்று நான் சொல்லிவிட முடியுமா? அதற்கு எப்பொழுதுமே இந்த கந்தனுக்கு அதிகாரம் கிடையாது. என் பிள்ளையே, சில விஷயங்களை நாம் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை விலகியவர்களை எல்லாம் விட்டுவிடு. ஏனென்றால் நீ இழந்தது ஒரு பொய்யான உண்மை. ஆனால் அவர்கள் இழந்ததோ உண்மையான உன்னை என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொண்டு இதற்காகவெல்லாம் வருத்தம் கொள்ளாதே. இதனால் இழப்புகள் உனக்கில்லை, அவர்களுக்குத்தான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைப்பது தவறு கிடையாது. ஆனால் எல்லா நேரத்திலுமே இவர்கள் நல்லவர்களாகவே இருப்பார்கள் என்று நீ நினைத்து கொண்டிருப்பது தவறல்லவா? மனிதனின் மனம் எப்பொழுது மாறும், அது என்ன சூழ்நிலையை மாறும் என்பதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால் யாரையும் அவ்வளவு எளிதாகவும் சுலபமாகவும் நீ நம்பிக்கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எப்பொழுதுமே நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். வேண்டாத இடத்தில் ஜெயித்து காட்டுவதை விட நம்மை விட்டு கொடுக்காத மனிதர்களிடத்தில் தோற்று நிற்பது சிறந்ததல்லவா? ஏனென்றால் அந்த இடம் நமக்கு வேண்டாதது, இந்த மனிதர்கள் நமக்கு தேவையில்லை என்பதனை தெரிந்த பிறகும் நாம் மீண்டும் மீண்டும் தேவையில்லாமல் எதையாவது யோசித்து கொண்டிருக்க கூடாது. உன்னை விட்டு கொடுக்காத மனிதர்கள் யார் இருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில் நில். அவர்களிடத்தில் நீ ஜெயித்தாலும் தோற்றாலும் பரவாயில்லை என்பதனை நீயே உணர்ந்து கொள்வாய்.
உனக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் நிச்சயமாக எத்தனையோ பேர் இங்கு வருந்தி கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையை, இதையெல்லாம் நினைத்தால் நீ தெய்வத்திற்கு நன்றி சொல்லித்தான் பழக வேண்டும். நல்ல வேளை இந்த வாழ்க்கையாவது நமக்கு தெய்வம் கொடுத்ததே என்று நினைத்து நீ நிச்சயமாக மகிழ்ச்சி அடையத்தான் வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் நீ மற்றவர்களை பார்த்து ஏக்கம் கொள்ளாதே. என் குழந்தையை, எப்பொழுதுமே நிச்சயமாக நம்மை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள் ஏதோ ஒரு தேவைக்காகத்தான் நம்மோடு பழகுகிறார்கள். ஏதோ ஒரு விஷயம் அவர்கள் வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மோடு பழகுகிறார்கள். எல்லாவற்றையுமே என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்றிட முன் நிற்க வேண்டும். எல்லா நிலையிலும் எந்த ஒரு சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் வருகின்ற இந்த நேரம் இத்தனையையும் தாண்டி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்களையாவது என் பிள்ளை நீ சரியாக எண்ணிக்கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழத் தொடங்கி இருந்தால் அது போதும். நம்பிக்கை என்பது உன்னை எப்பொழுதுமே சந்தோஷப்படுத்துவதற்கு. இந்த நம்பிக்கையினால் எப்பொழுதுமே நீ இழந்த ஒன்றை மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. உன்னால் முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. உன்னால் நடக்காது என்று எந்த விஷயமும் கிடையாது. என்ன நடப்பதாக இருந்தாலும் ஏது நடப்பதாக இருந்தாலும் என் பிள்ளை இனி ஒரு பொழுதும் இதையெல்லாம் நினைத்து நீ இனிமேல் வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லா மாற்றத்தையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா அதிசயங்களையும் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எதை எதையோ இழந்து விட்டோம், எதை எதையோ நாம் விட்டு விட்டோம் என்று எண்ணி கலங்கிக் கொண்டிருப்பதை விட நம் கைகளில் இருப்பது நமக்கு போதுமானது என்ற எண்ணம் ஒருவருக்குள் வந்துவிட்டது என்றால் அதுவே உன் வாழ்க்கையில் நீ அடைந்த மிகப்பெரிய வெற்றி. இந்த புரிதல்தான் இங்கு ஒவ்வொருவருக்கும் வேண்டும் என்று உன் அப்பன் நான் நினைக்கின்றேன். இந்த புரிதல் கொண்டுதான் எல்லோருக்கும் இங்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்க வேண்டும் என்று நான் யோசிக்கின்றேன். என் குழந்தையே, கடவுள் கொடுக்க நினைப்பதை யாராலும் இங்கு தடுக்க முடியாது. உனக்கென்று எழுதப்பட்டிருந்தால் நிச்சயமாக அது உன்னையே வந்து சேரும். நல்ல உள்ளங்களுக்கு எப்பொழுதுமே தீமைகள் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரத்தை நீ எப்பொழுது சரியாக புரிந்து கொள்கிறாயோ, உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணத்தை எப்பொழுது நீ சரியென்று உணர்கிறாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கையும் நீ விரும்பிய ஒவ்வொன்றையும் உனக்கு சரியாக கொடுப்பதை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
எல்லாமுமே என்றாவது ஒரு நாள் உனக்கும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்களாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமும் என்றாவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நடக்கும் எதிலுமே உன் பெயர் எழுதப்பட்டிருக்கிறது என்றால் அது உன்னையே முழுமையாக வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, நடப்பதையெல்லாம் எண்ணி நாம் நிச்சயமாக மகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம். உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். என் பிள்ளையே, உனக்கு எப்பொழுதுமே எல்லோரும் இருக்கிறார்கள் என்ற எண்ணம் இருந்தது. ஒரு கட்டத்தில் அவர்கள் உனக்கு உணர்த்தினார்கள், எப்பொழுதுமே உன் வாழ்க்கைக்கு நீதான் போராட வேண்டும், நாங்கள் அல்ல என்று. அப்பன் சொல்வது உனக்கு புரிகிறதல்லவா? என் குழந்தையே, பேசும் பொழுதும் சரி, நம்மோடு சிரிக்கும் பொழுதும் சரி, நம்மிடமிருந்து அவர்களுக்கான நன்மையை பெறும் பொழுதும் சரி, அவர்கள் நல்லபடியாகத்தான் எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டார்கள். அதே நேரத்தில் எப்பொழுது உன்னிடத்திலிருந்து இவர்களுக்கு இனிமேல் எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்று தோன்றியதோ அப்பொழுதே அவர்கள் இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு எல்லாமும் என்ன கொடுக்க போகிறது என்பதனை இவர்கள் யோசிக்க தொடங்கிவிட்டார்கள். உன்னிடத்திலிருந்து அவர்களுக்கு பலனில்லை என்று தெரிந்த பிறகு அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே இனிமேல் உனக்கு செய்துவிட நினைக்கவில்லை என்பதுதான் உண்மை. எப்பொழுதுமே தேவைக்காக பழகுகின்ற இந்த மனிதர்களை விட்டுவிடு. உண்மையான அன்பு கொண்டு, உண்மையான எண்ணம் கொண்டு நம்மிடம் பழகுகின்றவர்களை எந்த காலத்திலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இவர்களை எல்லாம் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக எடுத்துச் சொல்லும். கந்தனின் அருளாசிகளோடு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளையும் பொய்களையும் நிச்சயமாக நீ அடையாளம் கண்டுகொள்வாய். நடப்பதையெல்லாம் நல்லதற்கென்று நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கை உன்னை தொடர்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு நிச்சயமாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனை முறை நீயும் இந்த மனிதர்களிடத்திலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள முடியும்? இனிமேல் அவர்களுக்கு நீ கற்றுக் கொடுக்க துணிய வேண்டும். உன் வாழ்க்கை பாடத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க நீ துணிய வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ கண்கூடாக கண்டுகொள்வாய். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக தெரிந்து கொள்வாய். கந்தன் நின்று உனக்கு சொல்லும் எல்லாமும் இந்த வாழ்க்கையை இனி உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. அப்பன் முருகன் நானிருந்து உனக்கு நடத்துவது எப்பொழுதும் உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
முருகனின் அருளோடும் கந்தனின் அருள் ஆசிகளோடும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் இருக்கும் வெற்றி பாதை உன் வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். திருச்செந்தூர் முருகன் உன் இல்லம் தேடி வருகின்றேன். சஷ்டி முடியும் நாளில் நான் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துகின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.